அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறை நம்பிக்கையாளருக்கு அனைத்தும் நன்மையே. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை நம்பிக்கையாளரின் நிலையை கண்டு நான் மிகவும் வியப்படைகிறேன். அவரது வாழ்வின் அனைத்து அம்சங்களும் அவருக்கு நன்மையாகவே அமையும். இறை நம்பிக்கையாளருக்கு அல்லாமல் வேறெவருக்கும் இந்த பாக்கியம் கிடைப்பது இல்லை. அவருக்கு ஏதேனும் மகிழ்ச்சி ஏற்பட்டால் அவர் நன்றி செலுத்துகிறார், அது அவருக்கு நன்மையாக அமைகிறது. அவருக்கு ஏதேனும் துயரம் நேர்ந்தால் அவர் பொறுமை காக்கிறார், அதுவும் அவருக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது என்று இந்த ஹதீஸை அறிவிப்பவர் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நூல் முஸ்லீமில் ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கலாம். நினைப்பதற்கும் நன்மை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் இறைவனை பற்றி அறிவிக்கையில் பின்வருமாறு கூறினார்கள்: அல்லாஹு நன்மைகளையும் தீமைகளையும் அவை இன்னென்னவை என நிர்ணயித்து எழுதிவிட்டான். பிறகு அதனை விவரித்தான். அதாவது ஒருவர் ஒரு நன்மை செய்ய வேண்டும் என மனதில் எண்ணிவிட்டாலோ அதை செயல்படுத்தாவிட்டாலும் அவருக்காக தன்னிடம் அதை ஒரு முழு நன்மையாக அல்லாஹு பதிவு செய்கிறான். அதை அவர் எண்ணியதுடன் செயல்படுத்தியும் விட்டால் அது ஒரு நன்மையை அந்த ஒரு நன்மையை தன்னிடம் பத்து நன்மைகளாக எழுநூறு மடங்காகவும் இன்னும் அதிகமாக அல்லாஹு பதிவு செய்கிறான். ஆனால் ஒருவர் ஒரு தீமை செய்ய எண்ணி அல்லாஹ்வுக்கு பயந்து அதை செய்யாமல் கைவிட்டால் அதற்காக அவருக்கு தன்னிடம் ஒரு முழு நன்மையை அல்லாஹ் எழுதுகிறான். எண்ணியபடி அந்த தீமையை அவர் செய்து முடித்து விட்டாலோ அதற்காக ஒரே ஒரு குற்றத்தையே அல்லாஹ் எழுதுகிறான். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நூல் புகாரியில் ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். நல் எண்ணத்திற்கு பெரும் கூலி.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாபத் போரிலிருந்து திரும்பி வருகையில் மதினாவை நெருங்கிய போது, மதினாவில் மக்கள் சிலர் இருக்கின்றனர், அவர்களால் உங்களுடன் புனித போரில் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் நீங்கள் செல்லும் பாதை அல்லது நீங்கள் கடந்து செல்லும் பள்ளத்தாக்கு எதுவாயினும் அவர்களுக்கும் தம் உள்ளத்தாலும் அவர்களும் தம் உள்ளத்தாலும் எண்ணங்களாலும் உங்களுடன் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, அவர்கள் மதினாவில் தானே இருக்கிறார்கள் என்று கேட்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் மதினாவில் தான் இருக்கின்றார்கள், அத்தியாவசிய காரணங்களால் தான் அவர்கள் இந்த புனித போரில் கலந்து கொள்ளாவிடாமல் தடுத்துவிட்டன. ஆயினும் அவர்களது உள்ளம் நம்முடன் தான் உள்ளது என்று பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரியில் நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். மற்றும் சஹீஹ் முஸ்லீமில் மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாவது அறிவிப்பில் பின்வருமாறு இடம்பெற்றுள்ளது. நன்மையில் உங்களுடன் அவர்களும் இணைந்து கொள்ளாமல் இருப்பது இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. கஷ்டத்திற்கும் கவலைக்கும் நன்மை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லீமை தைக்கும் முள் உட்பட அவருக்கு நேரிடும் துன்பம், நோய், துக்கம், கவலை, தொல்லை, மனவேதனை ஆகிய எதுவாயினும் அதற்கு பதிலாக அவருடைய பாவங்களிலிருந்து சிலவற்றை அல்லாஹ் மன்னிக்காமல் இருப்பதில்லை. இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரியில் ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். மனைவிக்கு உணவூட்டுவதும் ஒரு நன்மை.
இறை பொருத்தத்தையே நோக்கமாக கொண்டு நீர் செய்கின்ற ஒரு எந்த ஒரு செயலானாலும் சரி, அதற்காக உமக்கு நன்மை கொடுக்கப்படும். நீர் உம் மனைவியின் வாயில் இடுகின்ற உணவு கவலத்திற்கும் கூட உமக்கு நன்மை உண்டு என்று கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் சஹத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரியில் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கலாம். ஹலாலான உடலுறவுக்கும் நன்மை. உங்களில் ஒருவர் உடலுறவு கொள்வதிலும் தர்மம் உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, எவன் எங்களில் ஒருவர் தம் மனைவியுடன் இச்சையை தீர்த்து கொள்வதற்கும் நன்மை கிடைக்குமா என்று கேட்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்களே சொல்லுங்கள், தடை செய்யப்பட்ட வழியில் அவர் தமது இச்சையை தீர்த்து கொண்டால் அவருக்கு குற்றம் உண்டல்லவா? அவ்வாறே அனுமதிக்கப்பட்ட வழியில் அவர் தமது இச்சையை தீர்த்து கொண்டால் அதற்காக அவருக்கு நன்மை கிடைக்கவே செய்யும் என்று விடையளித்தார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லீமில் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். அன்றாடம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் நன்மை.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது: மக்கள் தமது மூட்டுகள் ஒவ்வொன்றுக்காகவும் சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளும் தர்மம் செய்வது அவர்கள் மீது கடமையாகும். இருவருக்கிடையே நீதி செலுத்துவதும் தர்மமாகும். ஒருவர் தன் வாகனத்தின் மீது ஏறி அமர அவருக்கு உதவுவதும் தர்மமாகும். அல்லது அவரது பயணச் சுமையை அதில் ஏற்றி விடுவதும் தர்மமாகும். நல்ல இனிய சொல்லும் ஒரு தர்மமாகும். ஒருவர் தொழுகைக்கு செல்ல எடுக்கும் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தர்மமாகும். நீங்கள் தரும் பொருளை பாதை பொருளை பாதையிலிருந்து அக தீங்கு தரும் பொருளை பாதையிலிருந்து அகற்றுவதும் ஒரு தர்மமேயாகும். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரியில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். மலர்ந்த முகத்துடன் சந்திப்பதும் நன்மை. அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: என்னிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லறங்களில் எதையும் அற்பமாக கருதாதீர். உம்முடைய சகோதரரை மலர்ந்த முகத்துடன் நீர் சந்திப்பதானாலும் சரியே என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீம் என்னும் நூலில் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். தீமையை தடுப்பதும் நன்மை. நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, நற்செயல்களில் சிறந்தது எது என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை விசுவாசம் கொள்வதும் அவனது பாதையில் அறப்போர் புரிவதும் ஆகும் என்று பதிலளித்தார்கள். நான் எந்த அடிமை விடுதலை செய்வது சிறந்தது என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், தன் எஜமானர்களிடம் பெருமதிப்பு மிக்க அதிக விலை கொண்ட அடிமைதான் சிறந்தவன் என்று பதிலளித்தார்கள்.
அத்தகைய அடிமையை விடுதலை செய்வது என்னால் இயலவில்லை என்றால் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், தொழில் செய்பவருக்கு உதவி செய்க அல்லது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை தரும் தருக என்று சொன்னார்கள். நான், அல்லாஹ்வின் தூதரே, நற்செயல்களில் சிலவற்றை கூட என்னால் செய்ய இயலவில்லை என்றால் நான் என்ன செய்வது என்று கூறுங்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், மக்களுக்கு தீங்கு செய்யாமல் இருங்கள், ஏனெனில் அதுவும் நீங்கள் உங்களுக்கு செய்து கொள்ளும் ஒரு நல்லறம்தான் என்று பதில் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லீமில் நூற்றி முப்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். மேற்கொண்ட ஹதீஸில் வேறு இரு அறிவிப்பாளர் தொடர்களிலும் வந்துள்ளது. அவற்றில் தொழில் செய்பவனுக்கு உதவி செய்க என்பதற்கு பதிலாக பலவீனருக்கு உதவி செய்க அல்லது வேலை இல்லாதவருக்கு வேலை தருக தருக என இடம்பெற்றுள்ளன. அருள் அருள் புரிவதை கடமையாக்கிய இறைவன் அருள் புரிவதை தன் மீது அவனே கடமையாக்கியுள்ளான். அருள் புரிவதை தன் மீது உங்கள் இறைவன் கடமையாக்கி கொண்டான் என்று அல் குர்ஆன் ஷரீஃபில் அத்தியாயம் ஆறு வசனம் ஐம்பத்தி நான்கிலும், அருள் புரிவதை தன் மீது அவன் கடமையாக்கி கொண்டான் என்று அத்தியாயம் ஆறு வசனம் பனிரெண்டிலும். எனவே இறைவனின் அருளை அடைவதற்கு மேற்குறிப்பிட்ட அனைத்து நன்மையான காரியங்களையும் செய்து சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபர்தௌஸில் இடம் பிடிக்கும் நல்லடியார்கள் நல்லடியார்களாக இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.